Welcome to M S K Life Clinic Foundation. ஒரு சிலருக்கு வந்து எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு இழந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அவங்க வந்து எப்பவுமே சோகத்திலே இருப்பாங்க. மற்றவங்களை போலவே வந்து எல்லாத்து முன்னாடி ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்க முடியாது. மனசில் வந்து ஏதோ ஒன்று இரு இறுகி இருந்துகிட்டே இருக்கும். அவங்க முகம் வந்து சுருங்கி இருக்கும். ஏதோ இழந்த மாதிரியே இருப்பாங்க. இந்த உளவியல் பிரச்சனைக்கு என்ன காரணம்னு சொல்லி ஒற்றை பதில் பதில் சொல்ல முடியாது. அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, நிகழ்காலத்தை பற்றிய அவங்களுடைய பர்செப்ஷன், எதிர்காலத்தில் வந்து தேவை என்ன இருக்குதுங்கிறத கண்டறிந்து தான் அதை மாற்ற முடியும். இந்த மகிழ்ச்சியற்ற நிலை, மகிழ்ச்சியை உணர முடியாத நிலை, மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாமல் தன்னை சோகத்தில் வச்சுக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் என்ன சொல்கிறோம், அடியோனியான்னு சொல்கிறோம். இந்த உளவியல் பாதிப்பு உள்ளவர்கள் ஒரு குழப்ப நிலையிலே இருப்பாங்க. முகம் தெளிவற்று இருக்கும். இதை பார்த்து பெற்றோர்கள் வந்து அவங்க மேலே கோவப்படுறதை விட அவர்களுக்கு வாழ்வியல் பகுப்பாய்வு முறையில் அவர்களை பல்வேறு ஆய்வுக்கு உட்படுத்தி அவர்களை இயல்பு இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும். பெற்றோர்கள் அவர்கள் மீது குற்றம் சொல்வது, குறை சொல்வது, கோபப்படுவதிலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.